இவ்வளோ நாளாக வந்து கோரியோகிராஃபியில் என்னெல்லாம் வித்தியாசமாக பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய முயற்சிகள் எடுத்து வித்தியாசமான கோரியோகிராஃபி அண்ட் பெரிய பெரிய ஹீரோஸ் கூட வந்து சூப்பராக ஒர்க் பண்ணி நேஷ்னல் அவார்டு வின் பண்ண கோரியோகிராஃபர் சதீஷ் அவர்கள் இன்னைக்கு ஒரு டெபியூ டைரக்டராக வந்து ஆகியிருக்கீங்க. ஸோ அதுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ப்ரிப்பேர் பண்ண சொல்ல வேண்டாமா?
எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்கிற ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் வணக்கம். அங்கே இருக்கும்போது ஜாலியாக இருந்து இங்கே வரும்போது ரொம்ப டென்ஷனாக இருக்குது. கரெக்டாக இருக்கா? ஆ, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்கள் ப்ரொடியூசர் ராகுல் சாருக்கு ஒரு பெரிய thanks. ஏன்னா இன்னைக்கு இப்படி நிற்கிறதுக்கு அது ஒரு அவர் ஒரு பெரிய காரணம். நெக்ஸ்ட்டு வந்து இன்னொருத்தருக்கு நான் ரொம்ப முக்கியமாக நன்றி சொல்லி ஆகணும். யாருன்னா மிஷ்கின் சார். அவர்கிட்ட தான் இந்த டைட்டில் இருந்தது. ஆக்சுவலாக நாங்கள் இந்த ரியாலிட்டி ஷோலாம் நான் ஆடும்போது என்ன ரவுண்டு அடுத்ததுன்னு சொல்லிடுவாங்க. ஒரு நாள் சொல்லுவாங்க, அன்றைக்கி கரெக்டாக வந்து நம்ம என்ன சாங் ஆட போகிறோங்கிறத லாக் பண்ணணும் சேனல் கிட்ட சொல்லி. ஸோ என்னைய மாதிரி இன்னும் நிறைய கண்டஸ்டன்ஸுமே இருப்பாங்க. ஸோ ஃபியூ செகண்ட்ஸில் அந்த சாங் எங்களுக்கு கிடைக்காம போயிடும். அந்த மாதிரி கிடைக்காம போச்சுன்னா திருப்பி என்னடா பண்ணலாம் அப்படிங்கிற கான்செப்டை யோசிக்கிறதே ரொம்ப டஃப்பு. ஸோ அந்த மாதிரி இந்த படமே வந்து இந்த டைட்டிலை வச்சு தான் இந்த படமே. அவர் கிட்ட போய் கேட்ட உடனேவே அவர் எங்களுக்கு அதை கொடுத்தாரு. ஸோ மிஷ்கின் சாருக்கு ரொம்ப நன்றி. அப்புறமா கண்டிப்பாக ஒரு பெரிய சப்போர்ட் இந்த படத்துக்கு யாருன்னா கவின் தான். நான் இதுக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தேன், கவினோட ஃபஸ்ட்டு ஃபிலிமில் நான் கொரியோகிராஃபராக இருந்தேன். என்னோடய ஃபஸ்ட்டு படத்தில் கவின் ஹீரோ. இது பயங்கரமான ஒரு ப்ரௌடான எனக்கு ஒரு விஷயம். ஆக்சுவலாக கம்ப்ளீட் ஒரு சர்க்கிளாக ஒரு விஷயம் வந்திருக்கு அப்படிங்கிறத நான் அதில் நம்புகிறேன். ப்ளஸ் இந்த படத்தில் எனக்கு அமைஞ்சது எல்லாமே ரொம்ப லக்கி அப்படின்னு சொல்லுவேன். கண்டிப்பாக எங்கள் செட்டிலேயே வந்து ஓல்டுன்னு சொல்லக்கூடாது, கொஞ்ச நாள் ஆயிடுச்சு அவர் பிறந்து, ஆர்ட் டைரக்டர் சார். ஆனால் எங்களை விட பயங்கரமான எனர்ஜியான ஆள் அவர். ஸோ நாங்கள் கேட்டதுக்கெல்லாம் அழகழகாக ப்ரொடக்ஷன் கூட பயங்கரமாக சண்டை போட்டு எங்களுக்கு பிடிச்ச மாதிரி எங்களையும் கன்வின்ஸ் பண்ணி ப்ரொடக் ப்ரொடியூசரையும் கன்வின்ஸ் பண்ணி அழகாக ஒரு விஷயத்த பண்ணி கொடுத்தாரு. அண்டு படத்தில் சக்தி சூப்பராக பண்ணியிருக்கிறான். ஆக்சுவலாக ட்ரெய்லர் ரிலீஸ் ஆன உடனே கவினுக்கு நிஜமாலுமே தம்பி சக்தி தான் போல இருக்குது அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிற அளவுக்கு கரெக்டாக இருந்தது அந்த அவங்க ரெண்டு பேரோட கெமிஸ்ட்ரி. அப்புறமா விஜய் விஜய்க்கு ரொம்ப thanks. நிறையா இடத்துல கவினும் விஜயோட எனர்ஜி அந்த சாதாரணமாக இருக்க ஒரு விஷயம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எலிவேட் ஆகி சூப்பராக இருந்தது. அதுக்கு ரொம்ப thanks. And பிரீத்தி பிரீத்திக்கு ரொம்ப நன்றி. பிரீத்தியை நான் வந்து அயோத்தி படத்தில் தான் பார்த்தேன். அப்போ நாங்கள் யாரை கேஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அப்போ அவங்களோட படத்தை நான் வந்து ஓடிடியில் தான் பார்த்தேன். ஸ்டார்டிங்கில் வந்துட்டு ஸ்டார்டிங்கில் ஹிந்திலேயே வரும். நான் தப்பாக லாங்குவேஜ் பார்த்துட்ருக்கேன் போல இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பார்த்தா கடைசியில் தமிழில் வந்தது. அப்போ தான் பிரீத்தியும் வந்தாங்க. ஸோ எங்களுக்கு தெரிஞ்ச எங்கள் டீமில் ஒர்க் பண்ண ஒரு ஆள், அயோத்தி படத்தோட டைரக்டரோட கொஞ்சம் ஃப்ரெண்ட். ஸோ அவங்க மூலிமா we contacted her and அவங்களும் இந்த படத்துக்கு வந்துட்டாங்க. ஸோ அதுவும் பெரிய ஒரு லக். ரொம்ப சூப்பரான விஷயம். தலைவன் விடிவி சார், விடிவி சார் வந்து என்ன என்ன சொல்லலாம் ஒன்றுங்களை பற்றி, இந்த மாதிரி பேசுறது தான் பண்ணுறது தான்,
இந்த மாதிரி பண்ற இல்லை, இந்த மாதிரி பண்றதுனால தான் என் வாய்ஸ் எடுத்து இவனே பேச.
நானே பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். ஓகே, உங்கள் வாய்ஸை பேசுறதுக்கு இந்த ஊரில் ஒரு கோடி பேர் இருந்தாலுமே ஒரு கோடி பேருமே உங்கள் வாய்ஸை பேசலாம், ஓகேவா? அண்டு விடிவி சார் எனக்கு ரொம்ப டூ தௌசண்ட் உன்னாலே உன்னாலே டைம் வாரணமாயிரம் ஷூட் பண்ணுற டயத்தில் அப்போது வந்து எனக்கு ஃபஸ்ட்டு சேலரி கொடுத்தது விடிவி சார் தான். ஸோ என்னோடய படத்தில் விடிவி சார் இருக்காருங்கிறது ரொம்ப பெஸ்ட்டு மூமெண்ட் எனக்கு ஆக்சுவலாக. அப்போ நான் வந்து கௌதம் சார் கூட அந்த படத்தில் நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்போ எனக்கு முதல் முதல்ல எனக்கு செக், அவரால் தான் நான் பேங்க் அக்கௌண்ட்டே ஓப்பன் பண்ணேன். அப்போ பேங்க் அக்கௌண்ட் கிடையாது. அவர் கொடுத்த செக் இது என்ன பண்ணணும் இதை வச்சுன்னே தெரில, அது அப்படி இருக்குது செக் இல்லை ஐயோ அப்படின்னா அப்போ தான் போய் நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவரால் தான் நான் பேங்க் அக்கௌண்ட்டே ஓப்பன் பண்ணேன். ஸோ அவர் இந்த படத்தில் இருக்கிறது சூப்பர். மற்றபடி என்னென்னமோ சொல்லி விட்டார், போடுங்க, அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் போடுங்க, அப்போ தான் எதையாவது பார்த்துட்டு படத்துக்கு வருவாங்க. எதுவுமே மிஸ் ஆகக்கூடாது, எதுவுமே கட் ஆகவும் கூடாது. அண்டு என்னோட டெக்னிக்கல் டீம் பிரணவ், பிரணவை பற்றி நான் என்ன சொல்லணும்னு நினச்சேங்கிறத வந்துட்டு அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. என்னடா மச்சான் என்னடா பண்ணுது அப்படின்னுவான். ஆக்சுவலாக இதுதான் அவனோட ஃபஸ்ட்டு படமாக வந்திருக்கணும். பட்டு என்ன சடனாக பிஸி ஆகி தொலைச்சிட்டான், வேறு எதெல்லாமோ படத்தில் இன்ட்ரடியூஸ் ஆகிட்டான் அவன். அப்புறமா ஹரீஷ், நான் கோரியோகிராஃப் பண்ணும்போது ஆர்டிஸ்டாக கூட ஒர்க் பண்ணுவான். சாதாரணமாக இருக்கிற ஒரு விஷயத்தை ஐடியாவை போய் அவன்கிட்ட சொல்லுவேன், அதை பியூட்டிஃபுல்லாக ஸ்டேஜ் பண்ணி கொடுப்பான் எனக்காக. ஸோ அவங்களோட ஒர்க் எப்படி இருக்குங்கிறது நீங்கள் கோப்ராலாம் பார்க்கும்போதே தெரியும். இப்போ கூட இந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனதுக்கும் போது எல்லாருமே வந்து விஷுவலை பற்றி ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக பேசினாங்க. அதுக்கு ரொம்ப thanks Harish. பயங்கரமாக இன்னும் இழைச்சிக்கிட்டு இருக்கா அப்படி உட்காந்துன்னு டிஐயில் கலர்லாம் ஊற்றி பெயிண்ட்லாம் அடிச்சு எல்லாம் பண்ணின்னு இருக்காப்புல. அண்டு ஜென், ஜென் ஒரு பயங்கரமான இந்த ஃபிலிமுக்கு ஒரு பெரிய அசட் ஆக்சுவலாக. அண்ட் அது எப்படின்னா ஜென்னுக்கும் கவின்க்கும் ஒரு பயங்கரமான ஒரு காம்பினேஷன், ஒரு பாண்ட் பயங்கரமாக இருக்குது. அந்த ஒரு அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி அது அழகாக எங்களுக்கு யூஸ் ஆயிடுச்சு ஆக்சுவலாக. நான் அப்படி தான் நான் சொல்லுவேன். ஜென்னு எல்லா படத்தையும் நல்ல பாட்டு தான் போடுவான், கரெக்டு தான். ஆனால் கவினோட படத்துக்கு போடுற மாதிரி எதுலேயும் போட மாட்டான் அப்படின்னு நான் வந்துட்டு பயங்கரமாக நான் சொல்லுவேன்.
அதுதான் சொல்கிறேன். அப்போனா அந்த ரெக்கார்டிங்க்கு கவின் வரணும். அப்போ வந்தால் மிர்ச்சி விஜயோட ப படத்துக்குமே கரெக்டாக மியூசிக் போட்டுருவா. அப்படி இல்லை, ஏன்னா அவங்க பயங்கரமான அவங்களுக்குள்ள ஒரு கெமிஸ்ட்ரி இருக்குது. அவங்க spend lot of time together. அதனால் அந்த அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஃப்ரெண்ட்ஷிப், நீ நல்லா வரணும் நான் நல்லா வரணும் அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு பயங்கரமான ஒரு கிவ் அண்ட் டேக் இருக்குது. கலக்கணும், இதை இப்படி பண்ணணும், அதை அப்படி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எனர்ஜி அதுதான் நான் பார்த்தேன். ஏன்னா டாடாவும் சரி, பிளடி பகரும் சரி, இப்போவும் ரிலீஸ் ஆகிறது முன்னாடிலாம் சொல்லக்கூடாது, நான் இதெல்லாம் ஐயோ இதெல்லாம் ஓவராக சொல்கிறாங்களே அப்படின்னு நினைப்பேன். பட் ஆனால் அவங்க சொல்கிறது அவ்வளோ உண்மையாக தான் இருக்குது. பியூட்டிஃபுல்லாக இந்த படத்தை வந்துட்டு ஒரு ஸ்டெப்பு மேலே அப்படி எலிவேட் பண்ணிருக்காப்புல மியூசிக்கால். அது நீங்கள் எல்லாருமே இப்போ ஆடியோ ரிலீஸ் ஆகும்போது எல்லாருமே சின்ன சின்னதாக குட்டி குட்டியான வந்த சாங்கு ட்ரெய்லரில் வந்ததெல்லாம் வந்துட்டு எப்போ இந்த ட்ராக் வரும், எப்போ இந்த ட்ராக் வரும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ஆடியோ ட்ராக் வந்துச்சு, எல்லாருமே கேட்டு பயங்கரமாக ஜென்னை புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்டு எல்லாத்த விட என்றைக்குமே நான் வந்து my first hero அப்படின்னு இருக்கும். அது அது எண்டு கடைசியில் நான் போகிற வரைக்கும் இது மாற்றவே முடியாது, என்ன வேணாலும் மாறலாம் லைஃப்பில். My first hero அப்படிங்கிறது வந்துட்டு கவின். அது பெரிய அது ஒரு பெரிய விஷயம் எனக்கு ஆக்சுவலாக. It is not a joke. ஏன்னா அந்த டயத்தில் நல்ல ஒரு பீக்கில் கரெக்டான டயத்தில் இருக்கும்போது இதை பிடிச்சி இதுக்காக ஒன்று பண்ணணும், இதெல்லாம் இதை பண்ணணும், இதெல்லாம் இப்படி பண்ணணும் அப்படின்னு அதை பயங்கரமாக கொண்டு வந்தாப்புல. ஸோ அதுக்கு நான் என்றைக்குமே thank you Kavin for this. அப்படி தான் சொன்னால் அவனுக்கு பிடிக்காது, அதான் அப்படி கூப்பிடுறான். ஆனால் நான் சொல்லுவேன். ஓகே, அண்டு thanks. And எல்லாரோட படத்துலையுமே நீங்கள் எல்லாரோட யூடியூப் சேனல் எல்லாரோட இதெல்லாம் நான் பார்ப்பேன். ஒரு ஒரு படத்தை பற்றி நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு. அதை விட ஜாஸ்தி பண்ணுங்க, விட்டுடாதீங்க. ஸோ எல்லாருக்கும் தெ இது வருதுன்னு தெரியுது, தெரியுதுல்ல, தெரியும், தெரியணும். ஆனால் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தெரியணும் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்க, நான் சொல்லலைன்னு சொல்லி சொல்லாம வந்துட்டாங்கன்னா அதான் நானும் சொல்கிறேன். அப்படியா? அது கட் பண்ணு. ஆ, அது விடிவி சார் சொன்ன மாதிரியே பண்ணிவிடுங்க. அதான் ஓகே. ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லாருக்குமே. எல்லாருமே கண்டிப்பாக போய் படத்தை பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீங்க, பார்த்து பண்ணுங்க, வலிக்காத மாதிரி. Thank you. Hero படத்தில் கிஸ் பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்னு படத்தை பார்த்தா தெரிஞ்சிடும்.
Thank you, best wishes. ஒரு டெபியூ திருப்பியும் முதல்ல ஒரு ஃப்ரெஷ் ஸ்டார்ட் அப்படின்ற மாதிரி இருக்கு. அது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு எங்களுக்கு தெரியும். அதுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், பெஸ்ட் விஷஸ். பாடல்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. அது எல்லாமே வந்து ரொம்ப மக்களும் வந்து நம்ம எல்லாருமே ரொம்ப சூப்பராக கேட்டு என்ஜாய் பண்ணி வைப் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்பெஷலி கவின் அண்ட் பிரீத்தியோட டான்ஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. டாடா பிளடி பகரை தொடர்ந்து ஹேட்ரிக் வெற்றி எதிர்பார்க்கிறோம். ஸோ படத்துடைய music director Jen Martin, also known as Gem Martin அவர்களை பேச அழைக்கிறேன்.
First of all, கவினண்ணாவோட இது third film. So thank you so much for the opportunity எனக்கு இந்த படம் கிடைச்சதுக்கு. ஸோ இந்த படத்தில் வந்து டீமாகவே ரொம்ப ஜாலியான ஒரு டீமு. நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இவங்க வந்து இந்த மாதிரி படம் ஃபஸ்ட்டு எங்கள் கூட, ஏன்னா படம் ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. கம்ப்ளீட் ஆகும்போது இந்த படம் எனக்கு வந்திருக்கு. ஸோ அப்போ ஃபஸ்ட்டு பயந்தேன், என்னடா பண்ண போகிறோம், எப்படி முடிச்சிட முடியுமான்னு. பட் ஆனால் கவினண்ணாவோட சப்போர்ட் அண்ட் சதீஷ் அண்ணா ரொம்ப சில்லு, ரொம்ப என்கரேஜிங். ஸோ அப்படி இருக்கும்போது என்னால் ஒரு செவன் சாங்ஸ் வந்திருக்கு இந்த ஆல்பமில். ஸோ வந்து இந்த நேரத்தில் வந்து அனி சாருக்கு ரொம்ப நன்றி. அவர் திருடின்னு ஒரு சாங் பாடி கொடுத்துருக்காரு. So and also Vignesh Sivan Anna, so அவங்க ஒரு லிரிக்ஸ் எழுதி கொடுத்துருக்காங்க. ஸோ அண்ட் ஆல்சோ இந்த படத்தில் நடித்த எல்லாருக்கும் என்னோட பெஸ்ட் விஷஸ். சூப்பராக பண்ணியிருக்காங்க. எஸ்பெஷலி விடிவி சார் வந்து எனக்கு தெரிஞ்சு, எனக்கு நான் நிறையா பார்த்துருக்கேன், ஆனால் வந்து இந்த படத்தில் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் அவரோட பெர்ஃபார்மன்ஸ். ரொம்ப லவ் பண்ணி, எப்படி சொல்கிறது, அந்த அளவுக்கு எனக்கு பிடிச்சிருந்துச்சு அவரோட பெர்ஃபார்மன்ஸ். ஸோ அண்ட் ஆல்சோ இந்த படத்தில் அப்புறம் பிரீத்தி அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே பயங்கரமாக இருந்துச்சு. அப்புறம் டிஓபி ஹரிஷ் அண்ணா, அப்புறம் ஆர்சி பிரணவ், லாஸ்ட் ஃபிலிமே அவங்களோட காம்பினேஷனில் தான் ஓ எந்தன் பேபின்னு ஒரு படம். ஸோ அதுவும் சூப்பராக எங்களுக்கு ஒர்க் ஆச்சு. ஸோ அதுதான். So thank you so much, thank you so much.
Thank you, brother. One of the promising talent. Uh, looking forward for your uh, next uh, work also. So,
You. Okay, சிம்பிளாக முடிச்சுக்கிறேன். நல்லா ஜாலியாக பண்ணியிருக்கோம். ஜாலியான படமாக இருக்கும். தியேட்டரில் ஜாலியாக பாருங்கள். Thank you.
sir, இவ்வளோ சிம்பிளாக முடிச்சிருக்க வேணாம் சார். அவ்வளோதானா சார்? என்னோட விஷுவல்ஸ் பேசும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப பேச அப்படி அப்படி தானே சார்? ஓகே சார், மனமார்ந்த வாழ்த்துக்கள் உங்களுக்கு. ஸோ அடுத்ததாக வந்து குருவை மிஞ்சின சிஷ்யர் அப்படின்னு சொல்லி பேர் வாங்குறதுக்காக நம்ம படத்தோட எடிட்டர் ஆர் சி பிரணவ் அவர்கள் ரீசெண்டாக ஓஹோ எந்தன் பேபி படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ ஆண்டனி சாரோட அசோசியேட்டாக நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்காரு. அண்ட் ஓஹோ எந்தன் பேபி மூலமாக ஒரு சூப்பரான ஒரு லான்ச்சும் நடந்திருக்கு. ஸோ கிஸ் படத்தோடைய எடிட்டர் திரு ஆர் சி பிரணவ் அவர்களே பேச அழைக்கிறேன். சார், நீங்களும் கொஞ்சம் லென்த்தாக பேசுனீங்கன்னா நல்லா இருக்கும் சார். எடிட் பண்ணிடாதீங்க சார் நீங்க ஸ்பீச்சை.
எல்லாருக்கும் வணக்கம். ஆம், இந்த thank you. இந்த வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசர் இந்த ராகுல் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அவர் வரல. ஆம், ரொம்ப ரொம்ப ஜாலியான டீம். ரொம்ப என்ஜாய் பண்ணோம் இந்த ப்ராசஸ். டூ இயர்ஸாக நம்ம போராட்டிட்டு இருக்கோம். ஃபைனலாக ரிலீஸ் ஆயிருக்கு, ரிலீஸ் ஆகுது. So I'm very very happy. And of course நீங்கள் உங்களுக்கு சதீஷ் டேரக்டர் பற்றி நிறைய தெரியும் ஆல்ரெடி. ரொம்ப ஜாலியான ஆள், ரொம்ப ஃபன்னாக இருந்தது uh, இந்த ப்ராசஸ்ஸை. So thank you, thank you, and thank you to Kavin Anna also for being huge support.
Of course Preethi Asrani ரொம்ப ரொம்ப ந- ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ அது கண்டிப்பாக I'm sure you all will really like it. டிஓபியோட visuals நீங்கள் எனிவே பார்த்துருக்கீங்க, ப்ரோமோ சாங், ட்ரெய்லர் எல்லாத்துல. ஸோ அது ரொம்ப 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 நல்லா வந்திருக்கு படம். ஸோ ரொம்ப ஜாலியான படம், complete family entertainer, comedy. So please Friday வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.
Thank you sir. Sir, இந்த மாதிரி நீங்க வந்து அவர் கிண்டல் பண்ணா அவர் அவர் எடிட் தான் சார் ஸ்பீச் பண்ணுவார். நல்ல வேளை ஏதோ ஒரு நல்லா பேசிட்டாரு. ஓகே, அடுத்ததா வந்து படத்துடைய ஆர்ட் டைரக்டர் கிட்டத்தட்ட one fifty plus Tamil films வந்து பண்ணியிருக்காரு. வசூல் ராஜாவா இருக்கட்டும், காஞ்சூரிங் கண்ணப்பனா இருக்கட்டும், அப்படி பல படங்கள் பண்ணியிருக்கக்கூடிய மோகன மகேந்திரன் சார் அவர்களை பேச அழைக்கிறேன்.
போதும். Good evening. Kiss ரொம்ப நல்ல நைஸாக இருக்குது. அதாவது என்னென்னா, இந்த படத்தோட முதல்ல வந்து இந்த படத்தோட விழா நாயகன் மியூசிக் டைரக்டர், அவருக்கு வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்தபடியாக டைரக்டர் டைரக்டர் வந்து ஒரு நல்ல கோரியோகிராஃபர், ஒரு யங் கோரியோகிராஃபர். படத்தில் டைட்டில் கிஸ் வச்சுருக்காரு. படத்தில் வர போகிற அத்தனை டெக்னீஷியனையும் அடிக்கடி அவர் கிஸ் அடிச்சுக்கிட்டே இருப்பார். ரியலாக வந்து ரொம்ப ஜாலியான டீம், ஒரு நல்ல படம் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து இந்த படத்தில் வந்து ஒரு டிஓபியோட ஃபோட்டோகிராஃபரோட ஒர்க்கு வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக எடிட்டர் அவர் கொடுத்த வேலையை ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. எல்லாருக்கும் ஒரு ஸ்பேஸ் வேணும். ஒரு கிரியேட்டருக்கு வந்து ஒரு ஸ்பேஸ் இருந்தால் தான் அந்த படத்தில் அவங்களுக்கு ஒர்க் பண்ண முடியும். இந்த ஸ்பேஸை வந்து ஒரு படத்துக்கு வந்து ரெண்டு பேர் கொடுக்கணும். ஒன்று வந்து டைரக்டர், இன்னொரு வந்து ப்ரொடியூசர். இவங்க ரெண்டு பேரும் டெக்னீஷியன் ஒர்க் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதனால் எல்லா டெக்னீஷியன்ஸும் அவங்களோட தி பெஸ்ட்டை இந்த படத்தை கொடுத்துருக்காங்க. படமும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ட்ரெய்லர் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ வந்து இந்த படம் வந்து நிச்சயமாக வந்து ஒரு வெற்றி பெறும். வாழ்த்துக்கள், நன்றி.
Thank you sir, thank you so much. So அடுத்ததாக வந்து எங்கள்லேருந்து ஒருத்தர் அப்படின்னு சொல்லி பெருமையாக சொல்லாதது, டிஜிட்டல் ஸ்பேஸ்லேருந்து ஒருத்தர் இன்னைக்கு வந்து திரை உலகத்தில் சூப்பராக நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ டிஜிட்டல் ஸ்பேஸ்லேயும் சரி படங்களையும் சரி ரொம்ப லைக்கபிளான ஒரு பர்சனாலிட்டி சக்தி அவர்களை பேச அழைக்கிறேன்.
அஹ் வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். அஹ் ஸோ எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, டாடா வந்து த்ரீ இயர்ஸ் இருக்கலாம், லைக் ஆ த்ரீ இயர்ஸ் இருக்கும்ல. இதே ஸ்க்ரீனில் டாடா நானும் கவினாவும் ஒன்றா உட்காந்து பார்த்தோம் இதே ஸ்க்ரீனில். இப்போது இதே ஸ்க்ரீனில் கவினா பக்கத்தில் உட்காந்து ஒரு சீனே எடுத்து நடிச்சாச்சு அந்த படம் ஃபுல்லாக. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த படமே வந்து ஒரு மேஜிக் தான். ஏன்னா ஃபர்ஸ்ட்டு படம் வந்து ஃபரானான ஒரு மூவி பண்ணோம் நெல்சன் சார். அதுக்கு அதுக்கப்புறம் கவினா நான் கால் பண்ணார், இந்த மாதிரி செல்லம் இந்த மாதிரி சொல்லியிருக்கேன், கதை உனக்கு ஓகேனா நீ பண்ணு அப்படின்னு. ஓகேனா பண்ணான். எனக்கு அதுலேயே ஷாக்கு, என்னது எனக்கு ரொம்ப நர்வஸ் ஆயிடுச்சு. அப்புறம் சதீஷ் நான் கால் பண்ணிட்டு, bro I am Sathish choreographer, call பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். சொன்னோன்னே நான் தெரியும், நான் ஓகே நான் இந்த மாதிரி கதையெல்லாம் சொன்னார். இப்படிலாம் இருக்கும். மெயினாக அந்த படம் டைட்டிலே வந்து புலியா சொல்லியே வந்து என்னை வச்சு தான், டீசர்லையும் சரி ட்ரைலரும் சரி, அது ரொம்ப அருமையாக அமைஞ்சது. அண்ட் சொன்னோன்னே நான் இந்த மாதிரி பொதுமக்களுக்கு ஸோ சொன்னோன்னே இங்கே பாரு, நான் உங்ககிட்ட இது பண்ணுறியா பண்ணலன்னா நான் கேட்கல, நீ தான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போக தான் வந்தேன்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக சொன்னார். ஸோ அதுவே ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அண்ட் இந்த படத்தில் நடக்கும்போது இது ஒரு பெரிய ஒரு லாங் ஸ்டோரி தான். ஏகப்பட்ட சீனில் வந்து சோஷியல் அவேர்னஸும் நான் பண்ணியிருக்கேன். அது படம் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு புரியும். ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அண்ட் விடிவி கணேஷ் சார், நான் விடிவி படத்தோட பெரிய ஃபேன். ஸோ அவரோட இந்த படத்தில் ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அண்ட் ஹரிஷனா விஷுவலாக வந்து பயங்கரம், எல்லாருமே என்கிட்ட சொல்கிறவங்க எல்லாருமே ரொம்ப ப்ரைஸ் பண்ணி சொல்கிறாங்க விஷுவல்ஸ்லாம். ஸோ சூப்பராக வந்திருக்குண்ணா, thank you. உங்களோட அந்த டிஓபியில் நான் நடிச்சிருக்கேன்னு ரொம்ப ஹாப்பி. அண்ட் ஜென் மார்டினா, நான் யூஸ்வலாக நான் வந்த பிளாட்ஃபார்மே வந்து இந்த டிக்டாக் மியூசிக்கலி டைம்ஸில் தான் வந்தேன். ஸோ அவரோட ஒர்க் டாடாலேருந்து நான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் இப்போ அவரோட மியூசிக்கில் நான் வந்து ஒரு பாட்டாக நினை இருக்கிறேன்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அண்ட் அந்த த்ரீ டியோட அந்த பேஸ் கிட்டார் வெர்ஷன் தனியாக அப்லோட் பண்ணுங்கன்னு சொல்லி நான் கேட்டிருக்கேன். ஸோ அது ரொம்ப அடிக்டிவாக இருந்துச்சு. And Preethi G and Preethi G அது ஸோ ரீசெண்டாக அயோத்தி மூவியில் பயங்கரமாக அவங்க பண்ணதில் பார்த்து ரொம்ப ஸ்டன் ஆகி நிறைய பேர் இருக்காங்க. பட் இந்த மூவியில் அப்படியே கான்ட்ராஸ்டாக ஆப்போசிட்டான ஒரு ஒரு பிரீத்தியை அவன் நீங்கள் பார்ப்பீங்க. So so happy work with you Preethi G. And Pranav பிரணவண்ணா ரொம்ப ஸ்வீட்டு. அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு அடுத்த படத்தில் லீடாக பண்ணுறதுக்கான முழு வாய்ப்பும் இருக்குது. அந்த மாதிரி கெட்டப்லாம் வந்திருக்காரு. ஸோ அதுக்கும் வாழ்த்துக்கலாம். அண்ட் ராகுல் சாருக்கும் ரொம்ப பெரிய thanks என்னை இந்த படத்தில் ஒரு பார்ட்டாக வச்சதுக்கு. அண்ட் it's my check என்னோட ரெண்டாவது படம் பண்ணியிருக்கேன். அண்ட் அடுத்ததும் இன்னொரு படமும் பண்ண போகிறேன். ஸோ கவினானாக்கு கண்டிப்பாக வந்து லைஃப் லாங் அவருக்கு ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருப்பேன். Because தப்பா ஏதோ சொல்லலாம். ஸோ ரொம்ப ஸ்வீட்டாக, ஏன்னா நான் குக் வித் கோமாளி டைம்ல நான் இருக்கும்போது நான் என்ன பண்ணிட்டு இருந்தேனே தெரியல, நான் பாட்டு போவேன். எல்லாருக்குமே இப்போ வரையுமே பிடிக்கும். சீசன் டூ அது ரொம்ப ஃபினாமினான சீசன். ஸோ அப்போ வந்து ஆஹ், திடீர்னு பார்த்தா என்னோட அக்கௌண்ட்ல வந்து கவினா ஃபாலோயிங் you அப்படின்னு. எனக்கு ரொம்ப ஷாக்கு, என்னடா இது நடக்குது, நம்ம அக்கௌண்ட் தானான்னு சொல்லிட்டு நான் ரொம்ப சர்ப்ரைஸ் ஆயிட்டேன். அப்புறம் வந்து நான் thanks, நான் ஃபாலோ பண்ணது ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. இல்லப்பா, உன்ன மாதிரி ஒரு கேரக்டர் இல்ல. கவினா நான் வந்து ரியல் லைஃப்லயும் டிஜிட்டல் லைஃப்லயும் ஃபேக்காக இருக்க மாட்டார், ரியலாக தான் இருப்பார். Is real person. So அப்போ வந்து எங்க இல்லை எங்களோட கேங்லேயும் இந்த மாதிரி ஒரு பையன் இருக்கான், ஸோ நீயும் அந்த மாதிரி பண்றேன்னு சொல்லிட்டு அப்போ வந்து சொன்னார். டாடா மூவி இன்டர்வியூவில் இந்த ப்ராஜெக்ட் நீ தான் பண்ற மாதிரி கன்ஃபார்ம் ஆச்சு. ஸோ அதுலேருந்து இது இன்ன வரையுமே ஆஹ் அவர் ரொம்ப சப்போர்ட்டிவாக சீன்லாம் இருக்கட்டும், அவர் வந்து இந்த படம் நல்லா வரணும், நீ ஒழுங்காக பண்ணோன்ற ஒரு பெர்ஸ்பெக்டிவ் மட்டும் தான் அவரோட மனசுல இருக்கு. அண்ட் கண்டிப்பாக அவரோட தாட்ஸ்க்காகவே கண்டிப்பாக இந்த மூவி ஒரு சூப்பரான ஹிட்டாக, ஒரு ஜாலியான ஒரு கலர்ஃபுல்லான மூவி நீங்கள்லாம் பார்ப்பீங்க. So thank you so much for opportunity. Satish அண்ணாவுக்கும் ரொம்ப பெரிய தேங்க்ஸ்ண்ணா. அவர் வந்து அவர் வந்து நீங்கள் வந்து பாயிண்ட் ஃபைவ் எக்ஸ் அந்த ஸ்பீட் லிமிட்ல பார்த்தாலுமே அவர் வந்து டூ எக்ஸ்ல தான் இருப்பார். அவருக்கு இந்த ஸ்லோமோலாம் இல்லை, டக்கு டக்குன்னு இந்த பக்கம் கச்சக் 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 கச்சக், எனக்கு ஒரு பக்கம் தலையை சுத்திரும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு எனர்ஜிக்கான ஒரு பர்சன். ஸோ ரொம்ப ஸ்வீட்டு. Thank you Anna, thank you so மச்ண்ணா. And thank you so much இங்கே வந்து எல்லாருக்குமே. கண்டிப்பாக உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டு அடுத்தடுத்து நீங்கள் கொடுப்பீங்கன்னு நம்புறேன். அதான் ஃபர அந்த ஆடியோ லான்ச்சை சொல்லியிருப்பேன், தப்பி தவறி சினிமாக்குள்ளே வந்துட்டேன், தப்பு தவறு செய்யாமல் என்னை பார்த்துப்பீங்கன்னு நான் நம்புறேன். Thank you, love you all, thank you, thank you.
Thank you, thank you. Best wishes, best wishes to you Sakthi. So அடுத்ததாக வந்து அயோத்தி படம் மூலமாக அஹ், தமிழ் சினிமாக்கு அறிமுகமாகி அஹ், இன்னைக்கு வந்து நம்ம எல்லாருமே அவங்களுடைய தமிழுக்கே வந்து ரொம்ப பெரிய ஃபேன் ஆயிட்டோம். அழகா எங்க போனாலும் தமிழ் பேசுறாங்க. அது கேட்கறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. இந்த படத்துல ரொம்ப டிஃப்ரெண்டா டான்ஸ்லாம் வந்து சூப்பரா பண்ணியிருந்தீங்க. அது ரொம்ப என்ஜாயபிளா இருந்தது. I think இன்னும் நிறைய விஷயங்கள் படம் பார்க்கும்பொழுது we can expect நினைக்கிறேன். ஸோ படத்தோட ஹீரோயின் பிரீத்தி அவர்களை பேச அழைக்கிறேன்.